செப்டம்பர் 22, 2019.
சரி சார்.
இது என்ன ஊர்? நீங்கள் வந்து இந்த Netsurf உரங்கள் வந்து எப்படி பயன்படுத்தினீங்க? இது கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது? இது கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாஞ்செடிகள் எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு சின்னதாக சொல்லுங்கள்.
இது முன்னாடி வந்து கொஞ்சம் டல்லாக இருந்தது சார்.
சரிங்க.
நீங்கள் கொடுத்தது மருந்து வச்சு இப்போ நல்லா களையாக சும்மா துளிர்லாம் வரத்துக்கு ஆரம்பிச்சிருக்குது.
சரி
இப்போ இன்னொரு முறை கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
சரி.
நீ கொடுக்க சொன்னால் கொடுக்குறேன், இல்லை இப்போ 20 நாளாக 25 நாள் கழிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
சரி, அதே மாதிரி கொடுக்குறேன் சார்.
சரிங்க. இது வந்து இந்த ஷெட்டு நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷு இது ஒரு ஒரு மரத்துக்கு 10 10 ml கொடுத்துருக்கீங்க.
ம். சரி, ஓகே. 10 10 ml கொடுத்துருந்தாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கொடுத்துறீங்க.
அப்புறம் இந்த பூச்சி விரட்டி கொடுத்தீங்க இல்லையா?
கொடுத்தீங்க. ஆமாம்.
இது வந்து ஒரு 10 லிட்டர் டேங்க் 20 மில்லி 20 மில்லி கலந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்க.
20 மில்லி பண்ணுறோம்.
அடுத்து வளர்ச்சிக்கு நம்ம ஸ்டிம் ரிச்சுன்னு கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க.
கொடுத்துருக்கீங்க. அது பண்ணுறேன் சார். ஆ.
இப்போ கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நீங்கள் பார்க்குறீங்க?
இப்போ என்ன தெளிவான மாற்றம் தெரியுது.
தெரியுது.
நல்லா கண்ணியமாக செடி உடைய இது வந்து நல்லாவே இப்போ துளிர்லாம் நல்லா இருக்குது.
ஆ ஆ ம் ம் ம்
செடி கொடியெல்லாம் நல்லா இருக்குது. கொல்லு புல்லு உயரத்தினால நீ பூச்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா, அதனால் இது கொல்லி போட்டோம்.
ஆமாம் ஆமாம். சரி.
இது இப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ,
இனிமேல்ட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செஞ்சு.
அதுதான், இதுவே தான். இது வந்து மாதத்துக்கு ஒரு முறை
ஆ சரி சரி சார். ரொம்ப நல்லா வேலை செய்யுது சார். இது வேலை செய்யுது, பரவாயில்ல, நல்லா செய்யுது.
நல்ல வேலை செய்யுது. சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் வந்து இது மாதம் ஒரு முறை கொடுத்துட்டு இந்த பூச்சி விரட்டி வளர்ச்சிக்காக அந்த ஸ்ப்ரேயும் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
ம் ம் சார் பண்ணுறேன் சார். பண்ணுறேன்.
ரொம்ப நன்றிங்க.
சரி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.